கிராம உதவியாளருக்கு வரையறுக்கப்பட்ட காலமுறை ஊதியம் வழங்கும் வரை காலவரையற்ற வேலைநிறுத்த காத்திருப்பு போராட்டம் தொடரும் என தமிழ்நாடு வருவாய் கிராம ஊழியர் சங்கத்தினர் எச்சரிக்கை விடுத்துள்ளனர். திருவள்ளூர் வட்டாட்சியர் அலுவலக வளாகத்தில் தமிழ்நாடு வருவாய் கிராம ஊழியர் சங்கம் சார்பாக தொடர் வேலைநிறுத்த காத்திருப்பு போராட்டம் நடைபெற்றது. அப்போது கோரிக்கையை வலியுறுத்தி அரசுக்கு எதிராக முழக்கங்களை எழுப்பினர். கருப்பு பட்டை அணிந்து நடைபெற்ற இந்த போராட்டத்தின் போது வரையறுக்கப்பட்ட காலமுறை ஊதியத்தை வழங்க வேண்டும் என்ற ஒற்றை கோரிக்கையை வலியுறுத்தி இந்த போராட்டம் நடைபெறுவதாகவும், மாநில நிர்வாகிகளை அழைத்து பேசி சுமூக தீர்வு காண வேண்டும் என்றும், முழுநேர பணியாளராக அறிவித்த நிலையில் அரசு அறிவிக்கும் அனைத்து பணிகளையும் இரவு பகல் என்று பார்க்காமல் தாங்கள் செய்வதாகவும், திமுக ஆட்சி வந்ததும் செய்யும் என சொல்லி ஏமாற்றியதாகவும் குற்றம் சாட்டினர். மேலும் கிராமத்தில் உள்ள அனைவரையும் அடையாளம் காட்டுவதே தாங்கள்தான் என்றும், வருவாய்த்துறை அமைச்சர் உறுதியளித்து அதை நிறைவேற்றாததால் இந்த போராட்டத்தை தற்போது தொடர்வதாகவும், எங்களின் வாழ்வாதார கோரிக்கையை நிறைவேற்றாத பட்சத்தில் மிகப்பெரிய போராட்டத்தில் ஈடுபடப் போவதாகவும் எச்சரித்தனர்.
தமிழ்நாடு வருவாய் கிராம ஊழியர் சங்கத்தின் சார்பாக இன்றைய தினத்திலே ஒரு மாபெரும் போராட்டமான தொடர் வேலை நிறுத்த காத்திருப்பு போராட்டம் தமிழ்நாடு முழுவதும் எங்களுடைய மாநில சங்கத்தின் அறிவிப்பின்படி நடந்து கொண்டிருக்கிறது. இன்றைய தினத்தில் இந்த திருவள்ளூர் மாவட்டத்திலும் இது நடந்து கொண்டிருக்கிறது. ஒவ்வொரு வட்ட வாரியாக ஒன்பது வட்டங்களிலும் இந்த போராட்டமானது, தொடர் போராட்டமானது, காத்திருப்பு போராட்டமானது நடந்து கொண்டிருக்கிறது. கருப்பு பட்டை அணிந்து கொண்டு எங்களுடைய வாழ்வாதார கோரிக்கையான வரையறுக்கப்பட்ட காலமுறை ஊதியம் எங்களுக்கு கொடுக்க கோரி, எங்களுடைய நீண்ட நாள் கோரிக்கையை கொடுக்க கோரி நாங்கள் இந்த போராட்டத்தை துவங்கி இருக்கிறோம். இந்த போராட்டமானது நிறுத்த வேண்டும் என்றால் தமிழக அரசு எங்களை அழைத்து பேச வேண்டும். நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி எட்டில் ஐநூற்றி இருபத்தி ஒன்று ஜிஓ வந்து என்ன சொல்லுது அப்படின்னா, கிராம உதவியாளர் வந்து முழு நேர பணியாளர் என்று சொல்லுது. நாங்கள் வேலையும் பார்த்தீங்க அப்படின்னா பகுதி நேரமா அப்படின்னு சொல்லி கேட்டால் கிடையாது, முழு நேர பணி தான் செய்கிறோம். இருபத்தி நாலு மணி நேரமும் வேலை செஞ்சுட்டு தான் இருக்கிறோம். எங்களுக்கு வந்துட்டு இந்த வேலை தான் அந்த வேலை தான் கிடையாது. அரசு அறிவிக்கிற அனைத்து நலத்திட்டங்களையும் நாங்கள் என்ன பண்ணுறோம், பொதுமக்கள் இடத்துல கொண்டு போய் சேர்க்கிறோம். பொதுமக்களை வந்து நாங்கள் அரசு நலத்திட்டங்களுக்கு அடையாளம் காட்டுறோம். இப்போது பெருசாக பேசப்படுகிற, அதாவது இந்த ஆட்சியினுடைய ஒரு வெற்றியாக கருதப்படுகிற மகளிர் உரிமை தொகை, இந்த மகளிர் உரிமை தொகை நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னா இரவு பகலாக நேரம் காலம் பார்க்காம நாங்கள் ஆட்களை எல்லாரையும் கொண்டு வந்து அடையாளம் காட்டி தகுதியுள்ள நபர்களை இன்றைய தினத்தில் இந்த அரசாங்கத்துக்கு அடையாளம் காட்டி இருக்கிறோம். இதை யார் பண்ணியிருக்கிறோம் அப்படின்னா வருவாய்த்துறையிலே கடைநிலை ஊழியராகிய கிராம உதவியாளர் தான் பண்ணியிருக்கிறோம். இந்த வருவாய் கிராம வருவாய்த்துறையை நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னா அந்த தாசில்தார் முதற்கொண்டு நீங்கள் வில்லேஜ் அசிஸ்டன்ட் வரையும் பார்த்தீங்கன்னா யாருக்குமே இப்படி கிடையாது. எங்களுக்கு மட்டும்தான் வரையறுக்கப்பட்ட காலமுறை ஊதியம் கிடையாது. ஸ்பெஷல் பேல வேலை செஞ்சுட்டு இருக்கிறோம். பதினோராயிரத்தி நூறுரூபா சம்பளத்தில் வந்து நாங்கள் வேலை செஞ்சுட்டு இருக்கிறோம். இந்த கோரிக்கை இந்த அரசாங்கம் வந்த பிறகுதான் வச்சோமா அப்படின்னு சொல்லி கேட்டீங்கன்னா கிடையாது. நாங்கள் கிட்டத்தட்ட முப்பத்தி ஐந்து வருடங்களுக்கு மேலாக இந்த கோரிக்கை வச்சிருக்கிறோம். எங்க முதல்வர் வந்த பிறகு இவர் கண்டிப்பாக செஞ்சு கொடுப்பாரு அப்படின்ற நம்பிக்கையோடு கூட காத்திருந்தோம். இந்த அரசு வந்து தேர்தல் அறிவிக்கிற நேரம் வரையிலும் எங்களுடைய கோரிக்கையை வந்து இதுவரை நிறைவேற்றி கொடுக்கல. எங்களுடைய மாநில நிர்வாகத்தை அழைத்து பேசி இதை நிறைவேற்றி கொடுக்கறதுக்கான எந்த விஷயத்தையும் செய்யலை. அதனால நாங்கள் வந்து தமிழ்நாடு முழுக்க இப்போ போராட்டத்தில் இறங்கி இருக்கிறோம். இது தொடர் போராட்டம், காத்திருப்பு போராட்டம். நாங்கள் எங்களுடைய அந்த வலிமையான போராட்டத்தை நடத்தி கொண்டிருக்கிறோம். அரசு எங்களுடைய மாநில நிர்வாகிகளை அழைத்து பேச வேண்டும். தமிழக முதல்வர் அவருடைய கவனத்தை கிராம உதவியாளர் பக்கம் திருப்பணும். ஏன் அப்படின்னா அவர் போடுகிற ஒவ்வொரு நலத்திட்டங்களையும் அவர் சொல்லுகிற ஒவ்வொரு நலத்திட்டங்களையுமே அதை செயல் வடிவில் கொண்டு வருகிறது, அதை சக்சஸ் பண்ணி கொடுக்கிறது கிராம உதவியாளர் மட்டும்தான். வில்லேஜில் நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னா குப்பை யாரு சுப்பை யாருன்னு சொல்லணும் அப்படின்னா கிராம உதவியாளர் தான் சொல்ல முடியும். யார் வசதியானவங்க, யார் வசதி இல்லாதவங்க, யார் ரொம்ப வறுமையில் இருக்கிறாங்க அப்படின்னு சொல்றது எல்லாமே வந்து கிராம உதவியாளர் தான். அவங்களுக்கு தான் அவங்களுடைய எல்லா விஷயமே தெரியும், அடையாளம் காட்டக்கூடியவங்க. இப்போ இந்த அரசுக்கு நாங்கள் நல்ல பேர் வாங்கி தர்றதுக்காக தான் வேலை செஞ்சுட்டு இருக்கிறோம். ஆனால் இந்த அரசாங்கம் எங்களை ஒருதலை பட்சமாக பார்த்து கொண்டு இருக்கிறது. இந்த துறையில இவங்க மட்டும்தானே பாதிக்கப்பட்டிருக்கிறாங்க, இவங்களுக்கு நிறைவேற்றி கொடுக்கணும் அப்படிங்கிற எந்த விதமான முன்னெடுப்பும் இல்லாமல் இந்த அரசு இருக்கிறது. அதனால இன்றைய தினத்தை இந்த போராட்டத்தை துவங்கி இருக்கிறோம். எங்களுடைய கோரிக்கை நிறைவேறுகிற வரையிலும் தொடர்ந்து போராடுவோம். கருப்பு பட்டை அணிந்து கொண்டு அனைத்து வட்டங்களிலும் தொடர்ந்து போராடுவோம் என்பதை இந்த நேரத்தில் நாங்கள் தமிழக அரசுக்கு தெரிவித்துக் கொள்கிறோம். உடனடியாக மாநில நிர்வாகிகளை அழைத்து பேசி எங்களுடைய கோரிக்கை, வாழ்வாதார கோரிக்கை, நாங்கள் எல்லா நிறைய கோரிக்கை வச்சிருக்கிறோம். ஆனால் எங்களுக்கு இப்போ ஒரே ஒரு கோரிக்கை தான் தேவை. அது வந்து நீங்கள் போட்டிருக்கிற அந்த ஜிஓ பிரகாரமே ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி எட்டு ஐநூற்றி இருபத்தி ஒன்று பிரகாரம் நாங்கள் முழு நேர பணியாளர், பகுதி நேர பணியாளர்கள் கிடையாது. ஏதோ ஒரு மணி நேரம் ரெண்டு மணி நேரம் வேலை செஞ்சுட்டு போறவங்க கிடையாது. இருபத்தி நாலு மணி நேரம் ஆன் டியூட்டியில் நீங்கள் திடீர்னு படுத்துட்டே இருக்கும்போது கூப்பிட்டீங்கன்னா கூட ஏஞ்சி வரக்கூடிய ஒரு துறை எது அப்படின்னா வருவாய்த்துறை தான். அந்த துறையில எல்லா நேரத்திலுமே ஆன் டியூட்டியில் இருக்கிறது யாருன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா கிராம உதவியாளர் தான் அப்படின்றது இந்த நேரத்தில் நாங்கள் தெரிவித்துக் கொள்கிறோம். முதல்வர் கண்டிப்பாக நிறைவேற்றுவார் என்கிற நம்பிக்கை எங்களுக்கு உண்டு. அந்த நம்பிக்கையை அவர் வந்து என்ன பண்ணணும் அப்படின்னா நடைமுறைப்படுத்தணும் அப்படின்றது நாங்கள், அதாவது இவங்க ஆட்சியில் அமர்ந்த உடனே நாங்கள் வந்து எங்களுடைய கோரிக்கையை சொன்னோம். நிறைவேற்றி கொடுக்கிறதா வந்துட்டு வருவாய்த்துறை அமைச்சர் வந்து சொன்னாருங்க. அவங்க சொல்லிட்டும் அதை செய்யலை. நாங்கள் இப்போ மட்டும் பண்ணல, கடந்த வருஷம் பண்ணோம், அதுக்கு முன்ன வருஷம் பண்ணோம், அதுக்கு முன்ன வருஷம் பண்ணோம். கிட்டத்தட்ட நாலு வருஷங்களா நாங்கள் பண்ணிட்டு தான் இருக்கிறோம். எங்களுடைய கோரிக்கையை இரண்டு காத, அதாவது டிசம்பர் நவம்பர் மாதத்துக்கு முன்னாடி எங்களுக்கு என்ன சொன்னாங்கன்னா, அக்டோபர் மாதத்தில் அமைச்சர் கூப்பிட்டு பேசும்போது உங்களுடைய கோரிக்கையை நான் நிறைவேற்றி கொடுக்குறேன், முதல்வர்கிட்ட பேசி நிறைவேற்றி கொடுக்குறேன் சொன்னதுனால ரெண்டு மாதங்கள் நாங்கள் போராடலை.
நவம்பர் டிசம்பர் நாங்கள் போராடலை. நாங்கள் பெரா கூட்டமைப்பில் இருக்கிறோம், வருவாய்த்துறை சங்கங்களின் கூட்டமைப்போடு கூட இருக்கிறோம். எங்களுடைய கோரிக்கை நிறைவேறுமா அப்படின்றது இன்றைய தினத்தில் கேள்விக்குறியா இருக்கிறது. நாங்கள் மக்கள் பணியில செய்யறதுக்கு தீவிரமாக இருக்கிறோம், அரசுக்கு உறுதுணையா இருக்கிறோம். நாங்கள் மக்களை வந்துட்டு அலக்களிக்கணும், மக்களுக்கு வந்துட்டு கஷ்டத்தை கொடுக்கணுன்றது எங்களுக்கு கிடையாது. இது எங்களுடைய வாழ்வாதார கோரிக்கை. நீங்க பாருங்க, இந்த துறையில யாருக்கு வரையறுக்கப்பட்ட காலமுறை ஊதியம் இல்லைன்னு சொல்லி கேட்டீங்க அப்படின்னா எங்களுக்கு மட்டும்தான். நீங்க கேட்குறீங்க, இந்த துறையில ஓஏக்கு இருக்குங்க, இரவு காவல் பணி செய்யறவங்களுக்கு இருக்குது. ஆனா கிராம உதவியாளருக்கு கிடையாது. கிராம உதவியாளர் எப்போ வந்தான் பணிக்கு? இந்த அரசு ஏற்படுவதற்கு முன்பதாகவே வந்தவங்க. முப்பத்தி ஐந்து வருஷமா வந்து நாங்கள் போராடிட்டு இருக்கிறோம். எங்களுடைய மாநில நிர்வாகிகள் என்ன நடவடிக்கை எடுக்கிறார்களோ அதை நாங்கள் மாவட்ட நிர்வாகம் சார்பாக அதை நடைமுறைப்படுத்துவோம்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மறக்காம கமெண்ட் பண்ணுங்க.